வீராணம் ஏரியில் இருந்து சென்னைக்கு குடிநீர் அனுப்புவது முழுவதுமாக நிறுத்தப்பட்டுள்ளதால் குடிநீர் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. கடலூர் மாவட்டம் வீராணம் ஏரியின் நீர்மட்டம் தரை தெரியும் அளவிற்கு கடுமையாக குறைந்து மண் மேடுகளாக காட்சியளிக்கின்றன. வீராணம் ஏரியின் தற்போதைய நீர்மட்டம் முப்பத்தி எட்டு புள்ளி எட்டு ஐந்து அடியாக உள்ளதால் ஏரியிலிருந்து சென்னைக்கு குடிநீர் அனுப்புவது முற்றிலுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. மேலும் இதற்கு மாற்றாக வாலாஜா ஏரி மற்றும் பத்துக்கும் மேற்பட்ட ராட்சத போர்வெல்கள் மூலம் வினாடிக்கு சுமார் ஐம்பது கன அடி தண்ணீர் அனுப்பப்பட்டு வருகிறது. இதனால் அப்பகுதிகளில் உள்ள விவசாய நிலங்களுக்கு பாசனத்திற்கு தண்ணீர் கிடைப்பதில் தடை ஏற்படும் என்பதால் விவசாயிகள் கலக்கமடைந்துள்ளனர். விடிய அரசு மழைநீரை முறையாக சேகரிக்க நடவடிக்கை எடுக்காததே காரணம் என நீரின் இருப்பு குறைந்ததற்கு காரணம் என மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் தற்போது ஏரியில் உள்ள குப்பைகளை அகற்றவும் பொதுமக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.